தமிழ்நாட்டில் இவ்வளோ பெரிய மிகப்பெரிய வளர்ச்சி இருக்குது. மற்ற மாநிலங்களோட நீங்கள் ஒப்பிடும்போது இங்கே மிகப்பெரிய வளர்ச்சி இருக்குது அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி ஸ்டாலின் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள திராவிட மாடல், திராவிட மாடல். இந்த திராவிட மாடலின் தந்தை என்னை பொறுத்தளவுக்கு காங்கிரஸ் ஆட்சியை அமைத்த காமராஜர் அவர்கள் தான். ஏன்னா காமராஜர் அவர்கள் தான் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல எஜுகேஷன் வேணும்னு மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்ததும் சரி, ஒரு ஆயிரத்தி பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட பள்ளிகளை கொண்டு வந்ததும் சரி, நிறைய அணைகளை கொண்ட கொண்டு வந்தது, தொழிற்சாலைகளை கொண்டு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு வந்து ஒரு நவீன தமிழ்நாடாக மாறணும் அப்படிங்கிறது அது முதல் செங்கல் எடுத்து வச்சவர் காமராஜர், சரிங்களா? அப்போது அவருக்கு அப்புறம் கா காங்கிரஸ் ஆட்சி போகுது. காங்கிரஸ் ஆட்சி போனோன்னே திமுக வருது, திமுகவுக்கு அப்புறம் அதிமுக வருது. அதிமுக முப்பத்தி மூன்று முப்பத்தி ஒரு வருடங்கள் தமிழ்நாட்டை ஆண்டிருக்கின்றது. அப்போ இங்கே எண்ணற்ற திட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. டெவலப்மெண்ட்டு, வளர்ச்சி திட்டங்கள், தொழில் சார்ந்த திட்டங்கள் நிறைய கொண்டு வரப்பட்டிருக்குது. விவசாயிகளுக்கான திட்டங்கள் நிறையா கொண்டு வந்திருக்கு, பெண்களுக்கு, இப்படி ஒவ்வொரு செக்டாருக்குமான திட்டங்கள் இங்கே நிறைய கொண்டு வந்திருக்குது. இந்த சமயத்தில் நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட் அப்படிங்கிறது அது ஆட்சியில் இருக்கின்ற காலத்தில் எளிய மக்களுக்கும் தொழில் தொழிலுக்கும் கல்விக்கும் மருத்துவத்துக்கும் இதுக்கெல்லாம் என்ன பண்ணியிருக்குது அப்படிங்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு என்ன பண்ணியிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமுக தான் முதன்மையாக. இன்றைக்குமே நீங்கள் வந்து ஒரு பெரிய சார்ட் மாதிரி போட்டு இந்த இந்த நான் சொன்ன இந்த எல்லா செக்டார்லேயும் திமுக என்ன பண்ணியிருக்கு, அதிமுக என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஸ்டாலின் சொல்லிட்டு இருக்கார்ல, இரண்டு இலக்க தொழில் வளர்ச்சியை நாங்கள் பெற்றிருக்கிறோம், அதுக்கு ஃபவுண்டேஷன் போட்டது அதிமுக, சரிங்களா? இன்றைக்கி பதினஞ்சு பர்சன்ட்டு வளர்ச்சி இருக்கிறது அப்படின்னு சொன்னார்னா, அதிமுக காலத்தில் அது வந்து பதினாறு புள்ளி அஞ்சு சதவீதமாக இருந்தது. இன்றைக்கி அதிமுக விட ஒரு ஒன்றரை சதவீதம் குறைஞ்சு தான் இருக்கார். அப்போது இங்கே